வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸான பர்சன் மீட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நபர்களை வந்து நம்ம சந்தித்து அவங்களுடைய வரலாறுகள் என்ன, அவங்களுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கும். அதாவது சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் கோவில் அருகிலேயே வந்து நம்ம செந்தில் குருநாதர் ஐயா வந்து சந்திக்க வந்திருக்கோம். ஸோ ஞான குருநாதர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் நிறைய விஷயங்கள் நாடி ஜோதிடர்கள் மூலயமா வந்து அவர் நாடி பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து கணித்து தரார். உள்ளூரில் இருக்கவங்க வந்து வெளிநாடுகளில் இருக்கவங்க அவர் நிறைய பிரயாணங்கள்லாம் போயிட்டு வந்திருக்கார். ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிக்க ஒரு பர்சன் தான் சந்திக்க வந்திருக்கோம். அவர் அவருடைய அனுபவங்கள் வந்து நமக்கு என்ன மாதிரி பகிர்ந்துக்கிறார் அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போய் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ஐயா.
சிறப்பு.
இறைவனுடைய அருளால, நடராஜருடைய அருளால இங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க. காரணம் என்னன்னாக்க, இங்கு ஆனந்த தாண்டவம் இறைவன் ஆஹ், இங்கு மட்டும்தான் ஆனந்த தாண்டவமாக இங்க நடம்புரிகிறார். இங்க ஆனந்த தாண்டவம் அம்பாளுக்காக இங்க சபையில வந்து நாட்டியம் ஆடினதுனால இங்க எல்லாரும் வரக்கூடியவர்கள் நன்மையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்க சித்தர்களும் மற்ற மற்ற ஆஹ், யோகிகளும் இங்க வந்து ஆஹ், இறைவனை புகழ்ந்து பாடி இங்க சபையை நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே இப்போ நீங்கள் வந்து இந்த நாடி ஜோதிடம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நிறைய பேர்கிட்ட கேட்டோம். நீங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. எப்பத்துலேருந்து அப்பா படிச்சதா தாத்தாவும் அந்த மாதிரி இருந்தாருங்களா?
நம்ம வந்து பரம்பரையான ஒரு தொழில் இது. இது தொழில் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இப்போ தொழிலாக மாறிடுச்சு. பட் இது ஒரு சேவையாக நாங்கள் ராஜாக்கள் காலத்திலிருந்து இதை செஞ்சுக்கிட்டு வந்தோம். பரம்பரை பரம்பரையான தொழில் அது வந்து அப்பா வந்து பல அதாவது அறுபது ஆண்டுகளாக அப்பா பார்த்தாங்க. ஒரு நான் கற்றுக்கிட்டது மாமா கிட்ட கற்றுக்கிட்டேன். எங்கள் மாமா தான் எனக்கு குருநாதர்.
குருநாதர். ஓகே.
அப் எங்கள் மாமாவுக்கு எங்கள் அப்பா குருநாதர். இப்போ எங்கள் மாமா பல ஒரு தீர்க்கதரிசி மாதிரி பல விஷயங்களை கற்றுக்கிட்டாரு.
ம் ம்
எங்கள் அப்பா அதேமாரி ரொம்ப தீர்க்க தரிசனமான ஒரு சிலர். நம்ம குலத்தொழில் அப்படிங்கிறதுனால நம்ம இதில் எல்லாருமே வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்ப கைதேர்ந்தவங்க.
ம்
அதில் நம்ம நாடி ஜோதிடம், மருத்துவம், வானசாஸ்திரம் இதெல்லாம் சித்தர் பெருமக்கள் இது வந்து மனிதர்களுக்காக இந்த உலக மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை சொல்லியிருக்காங்க.
ம்
இது வரக்கூடியவர்களுக்கு நல்ல விதமாக நாங்கள் இதை அவங்களுக்கு அவங்களுடைய பிராப்தம் அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு பிராப்தம் இருக்கிறவங்க வந்து பார்த்து அதில் வரக்கூடிய நல்ல விஷயங்களை சித்தர்கள் சொல்லி வச்ச வாக்குகளை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையில ஒரு புது ஒரு அத்தியாயத்தையோ அல்லது ஒரு மாற்றத்தையோ அவங்க ஏற்படுத்திக்கிட்டு வாழக்கூடிய தன்மையுடையது ஆயிருக்கு.
ம் சூப்பரையா. இப்போ மெட்ரோ பீப் நேயர்கள் வந்து நாங்கள் வார வாரம் நிறைய ஜோதிடம் சம்மந்தமாகவும் நிறைய கோவில் சம்மந்தமான வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த நாடி அப்படின்னாவே வந்து ஜாதக முறை பார்த்து சொல்கிற விதங்கள் வேறு. நாடினாவே டக்குன்னு வந்து அதுக்குன்ற ஒரு மவுஸ் வந்து ரொம்பவே அதிகம். அதை பார்க்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய செலிப்ரிட்டிகள், பெரிய பெரிய பணக்காரர்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களும் வந்து இந்த நாடி ஜோதிடம் மீது வந்து மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு உண்டு, ஆர்வமும் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாரும் போய் தன்னுடைய ஃப்யூச்சரை போய் தெரிஞ்சுக்கணும் அப்படிலாம் ஆசைப்படுவாங்க. இப்போ இந்த நாடி ஜோதிடர் மூலயமா எத்தனை நாடி ஜோதிடம் இருக்குது இதில் நீங்கள் என்ன நீங்கள் என்ன பார்க்குறீங்க, எப்படி வந்து நீங்கள் கணிக்கிறீங்க, எந்த முறையில் நீங்கள் பண்ணுறீங்கன்னு மெட்ரோ பீப் நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது கைப்பெருவிரல் ரேகையை வச்சு தான் நம்ம எடுக்கிறது வழக்கம். ஏன்னா மனிதன் வந்து பிரம்ம ரகசியத்தை உணர்ந்தவன். அதாவது பிரம்ம ரகசியத்தை ஆஹ் நம்ம அதாவது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயத்த விதின்னு சொல்லுவோம். இந்த விதியை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னாக்க நம்மளா பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. அதை கை ரேகையில வந்து கணிச்சு அவங்க எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் மகரிஷிகள் கை பெருவிரல் ரேகையில கொண்டு வந்தாங்க. ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ரேகை மற்றவனுக்கு இருக்கிறது இல்லை. அதை மாதிரி வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கைரேகையின் மூலமாகத்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மகரிஷிகள் கைரேகையை உணர்ந்து அதன் மூலமாக ஒரு மனிதன் எப்படி வாழ்வான், அவனுடைய கர்மா என்ன, கர்மா பிரகாரம் இந்த பிறப்பு அவன் எப்படி பிறந்து எப்படி அவன் வாழ்க்கையில் நன்மை தீமைகளை அனுபவிக்கிறான், அவன் அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள் என்ன, சந்தோஷங்கள் என்ன, வெற்றி என்ன, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோல்விகள் என்ன, கஷ்டங்கள் என்ன, நோய்கள் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கணும், தன்னை மாத்திக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய பல விஷயங்களை சித்தர்கள் இந்த ஓலையில குறிப்பிட்டிருக்காங்க.
ம்
அதை பல நூற்றாண்டுகளாக எங்களுடைய முன்னோர்கள் வழி வழியாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சேவையா செய்கிறோம், செய்து மக்களுக்கு தொண்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ஏன்னா இப்போ நாடி ஜோதிடம்னாவே நம்ம அகஸ்தியரையா தான் வந்துடுவார். ஸோ அந்த ஓலைச்சுவடிகள் எடுத்து அதில் இந்த ஏட்டின் மூலமாக, ஏன்னா எத்தனையோ ஆண்டுகள் எவ்வளோ பேர் பிறக்கிறாங்க இறக்குறாங்க. ஸோ இவர் இன்னார் பிள்ளை, இன்னாரோட இடத்துல தான் வளருவாங்க, இன்னாராக தான் இருப்பாங்க, இன்னாராக வாழ்வாங்க அப்படின்னு அந்த ஓலைச்சுவடிகளில் வருது. இது வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து இது ஏற்றுக்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ பேருக்கு இதை சொல்லியிருக்கீங்க, அவங்களுடைய லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு, நீங்கள் முத முதல்ல பார்த்த ஒரு விஷயத்த, அதாவது நீங்கள் கற்றுக்கிட்டு பண்ண போது உங்களுடைய அனுபவத்தை வந்து மக்களுக்கு சொல்லுங்க.
இப்போ நீங்க சொல்ற பிரகாரம் மனிதன் வந்து கர்மாவின் அடிப்படையில இவங்களுக்கு தான் இப்படித்தான் இவன் பிறப்பான், அவனுடைய வாழ்க்கையின் நிதி அம்சங்கள் இப்படி அப்படிங்கிறது எல்லாம் எழுதப்பட்டதுதான்.
ம் ம்
அதை எழுதப்பட்டது இதன் பிரகாரம் இப்படி வாழ்வான் அப்படிங்கும்போது இன்னாருக்கு, அதாவது இந்த பெற்றோர்களுக்கு இத்தனையாவது குழந்தையாக இந்த பேரமைப்போடு நீ வாழ்வ, பிறந்து இப்படிதான் உன்னுடைய கல்வி, உடல் ஆரோக்கியம், வாழ்வ அப்படிங்கிறத இதை சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம நடந்துகிட்டு இருக்கு.
ம் ஓகே. இப்போ நாடிகளில் எத்தனை வகையான நாடிகள் இருக்கு?
நாடியில வந்து மொத்தம் இதை வந்து பதினெட்டு சித்தர்கள் இதை சொல்லி வச்சிருக்காங்க. இந்த பதினெட்டு மகரிஷிகள்னு சொல்லுவாங்க. நாடி, வானசாஸ்திரம், மருத்துவம், யோக சாஸ்திரங்கள் இப்படி சொல்லி வச்சிருக்காங்க.
ம்
அதுல குறிப்பா ஏழு ரிஷிகள், சப்த ரிஷிகள்னு சொல்லுவாங்க. இந்த ஏழு ரிஷிகள் வந்து அதுல நாடி ஜோதிடத்தை, ஜோதிட சாஸ்திரங்களை இதில் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதுல அகத்தியர் வந்து குரு குருமுனிவர், குருநாதராக இருக்கக்கூடியதுனால நம்ம அகத்தியரை அதிகமாக பின்பற்றுறோம். சித்தர்கள்ல முதன்மையானவராக இருக்கிறதுனால நம்ம அகத்தியரை பின்பற்றுறோம். ஆஹ் அகத்தியர் நாடி, சிவநாடி, ஆஹ் காகபுஜண்டர் நாடி, பிருகு நாடி, இப்படி நாடிகள் மகரிஷிகளால் எழுதப்பட்ட நாடிகள் இங்க இருக்கு.
ஓகே. இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன வகையான நாடியை வந்து பார்த்துட்டு
இப்போ நம்ம மெயினா பார்க்கறது வந்து முதன்மையா பார்க்கறது வந்து அகத்தியர் நாடியும் பிருகு மகரிஷியால் எழுதப்பட்ட நாடியும் முதன்மையா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பார்த்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த நாடி பார்க்க வராங்க இல்லைங்களா, அதுக்கு ஏதாவது அவங்க வந்து இந்த மாதிரி முறையில் வந்தால் தான் அவங்களுக்கு, இப்போ சில பேர் ஓலை இல்லை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேருக்கு வந்து இருக்கு சொல்கிறாங்க. இந்த கிடைக்காதவங்க இப்போ அது என்ன காரணத்தால அவங்களுக்கு கிடைக்கல, இல்லை உண்மையே ஓலை இல்லைங்களா, இல்லை வந்து எந்த மாதிரி முறையில் சொல்கிறேன்?
முதல்ல வரக்கூடியவங்க அவங்களுடைய பெருவிரல் ரேகை கொண்டு அவங்களுக்கு ஓலை இருக்கா இல்லையாங்கிறத நாங்கள் பார்ப்போம், தேடி பார்ப்போம். ஓலை இருந்ததுன்னா உடனே அவங்களுக்கு படித்து அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். ஓலை கிடைக்கலன்னா எங்கே இருக்கு அப்படிங்கிறத தேடி எடுப்போம். அப்படி இல்லைன்னா சிலருக்கு தேடி கிடைக்காம கூட போகலாம். இது ஒரு விதத்துல கர்மான்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவனுடைய நம்மகிட்டே எங்ககிட்டே பார்த்தவங்க ஒரு பத்து இடத்துக்கு போயிடும், சாமி கிடைக்கல எனக்கு ஓலை அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
கிடைக்கல. ம் இருக்காங்க.
இங்க பார்த்து உடனே கிடைக்கிறவங்களும் இருக்காங்க. சிலர் ரெண்டு மூணு டைம் வந்துட்டு அதுக்கப்புறம் தேடி எடுத்து அவங்களுக்கு கிடைச்சி அவங்களுடைய பலனை தெரிஞ்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம்
நாடி அப்படின்னா இந்த எந்த காலத்துல அந்த நாடி தெரிஞ்சுக்க முடியுமோ அப்பதான் தெரிஞ்சுக்க முடியும்.
ஸோ அதுக்கான நேரம் வரும்போது தான் அது கிடைக்கும்.
நேரம் இருக்கணும் நம்மளுடைய, அதுதான் தலையெழுத்துன்னு சொல்லுவோம், விதி கர்மம்.
தலையெழுத்து.
அந்த கர்மா இருந்தாதான் அதை பார்த்தும் தெரிந்துக்க முடியும்
ம் ஒருவேளை அந்த சூட்சுமத்தை தெரிஞ்சிக்காம இருக்கிறதுக்காக கூட கிடைக்காம இருக்கும் அப்படியும் எடுத்துக்கலாமா?
அப்படின்னு சொல்லலாம். கர்மா விதி பிரகாரம் அவன் அதை தெரிஞ்சுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் இல்லாம கூட போயிடும்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ வருடங்களாக பார்க்குறீங்க. சரி, உங்கள் மாமா கிட்டேருந்து கற்றுக்கிட்டு கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டா தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பிச்சிங்களா?
நான் வந்து தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து இந்த நாடி வந்து படிக்கிறேன்.
ம்
அதில் வந்து பெரும்பகுதி வந்து வெளிநாடுகளுக்கு போகிறது என்னுடைய வழக்கம்.
ம் பயணங்கள் போயிருக்கீங்க.
பயணம் மலேசியா, சிங்கப்பூர்,
ம்
மற்ற யூரோப் சைடில் போயிருக்கேன், ஜெர்மன், பிரான்ஸ் இந்த மாதிரியான நாடுகளுக்கும் போயிருக்கேன். அதே மாதிரி முஸ்லீம் நாடுகளுக்கும் போயிருக்கேன், அரப் கண்ட்ரிக்கும் போயிருக்கேன், எமிரேட்ஸ்க்கும் போயிருக்கேன்.
போயிருக்கு போயிருக்கு. Super super. இப்போ இந்த சிதம்பரம் பகுதியில் நீங்கள் வந்து ரொம்ப சிறப்புமிக்க நாடி ஜோதிடராக இருக்கீங்க. இந்த தில்லை நடராஜர் கோவில் பற்றி நிறைய விஷயங்கள் வரும்போது சொல்லிட்டு இருந்தீங்க என்கிட்ட. அதனுடைய மகத்துவங்கள் என்ன, இந்த இடத்துல என்ன ரகசியங்கள்லாம் இருக்குது? சிதம்பரம்னாவே ஒரு பிரம்ம ரகசியம்னுவாங்க, சிதம்பர ரகசியம்னு சொல்லுவாங்க. யார்ட்டையா குசு குசுன்னு பேசிட்டு இருந்தா கூட என்ன அங்கே சிதம்பர ரகசியம் ஓடிட்டு இருக்குன்னு கேட்பாங்க. ஸோ அந்த பழமொழியிலே இருக்கு. இப்போ இந்த கோவிலோட மகத்துவம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நடராஜ பெருமான் இங்கே வந்து அணுவாக இருக்கிறார்.
ம்
இது ஒரு ரகசியம். ரகசியம்னாலே அது நம்ம தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சுட்சமம்.
ம்
அப்ப தெரிஞ்சுக்க முடியாத ஒரு பொருளாக இருக்கிறார் இறைவன் அப்படிங்கிறது தான் அதனுடைய ரகசியமே அப்படி சொல்லலாம்.
ம்
இது நடராஜருடைய ஆலயம் சிதம்பரம் வந்து ஐந்து ஸ்தலங்கள், பஞ்சபூத ஸ்தலங்கள் சொல்லுவோம். இந்த பஞ்சபூத ஸ்தலம் நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, மண். அதுல ஆஹ் ஆகாயமாக இருக்கிறது இங்க நடராஜர்.
ம்
அப்போ ஆகாயம் என்றால் அண்ட சராசரம், பிரபஞ்சம்னு சொல்லுவோம். இந்த பிரபஞ்சமாக இருக்கக்கூடியது, அணுவாக இருக்கக்கூடியது தான் இந்த உலகம். நடராஜரும் இங்க அணுவாகத்தான் இருக்கிறார், பிரபஞ்ச சராசரமாக இருக்கிறார். அப்போ வந்து இறைவன் வந்து ரொம்ப ரகசியமான ஒரு இருக்கிறதுனால இது ஒவ்வொரு விதி பிரகாரம் ஒரு மனிதனுடைய ஆன்மாக்குள்ளார் இருக்கிறதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இங்க ரகசியம் அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ம் மறைச்சு வச்சு. ம்
மறைபொருளாக இருக்கிறார் இறைவன், நம்ம மனசுக்குள்ளார இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்தத்தான் இங்க வந்து மறைபொருளாக இங்க விளங்குறார்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நடராஜ பெருமானுக்கு உண்டான இங்க சிறப்புகள் பல உண்டு.
ம்
இங்க நாட்டிய கோலமாக நடராஜர் வந்து இருக்காரு.
இருக்காரு.
இறைவனுக்கு வந்து பொற்சபை நாயகனாக இருக்கிறாரு. அதாவது மற்றும் சொல்லப்போனாக்க இங்க அம்பாளுக்கு தரிசனம், நட நாட்டிய கோலத்தில் அம்பாளுக்கு தரிசனம் தந்தது.
மெட்ரோ பீப் குழு மீண்டும் ஓர் ஆன்மீகப் பயணம்.